நடக்கிறா நீ கையை மட்டும் பிடிச்சுக்கோங்க வலிக்கிறாம.
இங்க ஒரு கால் வை.
சும்மா அப்படியே வைக்கிட்டு அப்படியே நடந்து வரட்டும்.
Very good. போ போ போ, மேல போ.
வா வா. கம்மல் கம்மல் மாட்டிக்கிச்சு, கம்மல் எடுத்து விடுங்கன்னு நினைக்கிறேன். இங்க வா, அம்மா இருமா இருக்கு.
இரு இரு, நீ கால் விதிடா.
அந்த அப்படி கும்பும் சந்தனம் குங்குமம் வைமா.
கால் பிசு பிசுன்னு ஆயிரா, இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
இந்தா இந்தா இங்கே பாரு, அப்படி ஊ இந்தா இங்கே பாரு.
இந்த சந்தன குங்குமம் வச்சது, சந்தன குங்குமம் வச்சதா இருக்குது.
சும்மா
ஆமா மறக்கலாம். ஆ நீ வா, கால் கழுவணும்ல, இரு காலை கழுவிட்டு உள்ள போ.
ம் வாங்க.
சரி வா வா, வலிக்கிறக்கூடாது.
இருக்கட்டும், அப்படியே போட்டோம். வழுக்காது வழுக்காது.
போ போ போ.
இந்தாப்பா. ஆ வை, இவங்களுக்கு கை சந்தனம் குங்குமம்
அங்க பாரு, அங்க பாரு. இருங்க, இந்த வராங்க.
என் கால் வை, இங்க வை, இங்க வை, இங்க வை, கீழே வை.
இருங்க இருங்க.
ஆ, கிருஷ்ணர் வந்துட்டார். மேல வைங்க. ஆ, கிருஷ்ணர் வந்துட்டார்.
கிருஷ்ணர் வந்துட்டார். மேம்
ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரெடி பண்ணி
உங்களுக்காக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
இங்க என்ன இருக்கு?
பவி
இங்க என்னடா இருக்காமோ?
இந்தாங்க, நீங்க வச்சுக்கோங்க. கண்ணன் இருந்து வாங்கி. இந்தாங்க, நீங்க வச்சுக்கோங்க.
மூணு.
போ, அதான் கண்ணாடி உங்களுக்கு.
அதை எடு, அதை எடு.
அவன்
கண்ணன் விழுகல, உட்காந்துக்கோங்க, உட்காந்துக்கோங்க.
பூ வச்சிருக்கு.
இதுதான் கிருத்திகா வீடு.
இது யார் வீடு? இது யார் ரூமு?
அந்த அந்த ராணி எடுத்தாச்சு.
ஆ, எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோ. அவ்வளவுதான்.
வாவ்.
நீ வாங்க, அங்க போ.
கிருஷ்ணர் கிருஷ்ணர் பாரு, வா.
சரி, என்ன வேணுமோ எடுத்துக்கோ.
வா, வா.
குழந்தைகள் தானே.
விளக்கு எரியணும்லம்மா.
அதான் உள்ள போட்டு.
விளக்கு பொருத்தி வச்சிருக்குல, எப்படி ஃபேனை போட முடியும்?
அது பிள்ளைங்களுக்கு ஃப்ரீயா இருக்கும். அப்படிதான் கேட்பா. டீச்சர்
என்ன வேணாம், வச்சுக்கணும். கிருஷ்ணர் வச்சுக்கணும் அது.
உட்காருங்க. எங்க ஃபேமிலி. சரி சரி. இரு இரு. அப்படி ஆ கிருஷ்ணர் நைவேத்தியம் பண்ணியாச்சு. கிருஷ்ணனுக்கு ஆ பண்ணியாச்சு, முடிஞ்சு.
சாமி கும்பிட வேண்டாமா?
விளக்க குளிர வச்சுட்டு ஃபேனை போடுவோம். இல்லைம்மா, அது இதாகும்.
உட்காருங்க, சாமி கும்பிடுவோம்.
சாமி கும்பிடுங்க மூணு பேரும்.
ஒரு சாமி சாமி பாட்டு பாடுவோம், உட்காருங்க.
ஓகே ஓகே, நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
வரிசையா.
ஆ ஆமா, நீ காலையில
சாப்பிடுங்க மூணு பேர் வாங்க, இங்கே வாங்க, வாங்க மூணு பேர் சாப்பிடுங்க.
கரெக்டா லட்டை தான் எடுக்கிறாங்க.
வா
அது சுடாதுப்பா, லைட் பா அது.
இங்கே வாங்க,
அது சுடுற போதுன்னு இருக்குது.
சரி வா, இங்க வா ரியசரா, இங்க வா.
இங்க வா, இங்க வா.
இங்க நில்லு, இங்க நில்லு.
இது இல்ல, அது.
இங்க வா, இங்க வா, நடுவுல நில்லு. சரி ஓகே, இங்க நில்லு. ஆ நில்லுங்க.
மூணு பேர் சாப்பிடுங்க.
மூணு பேரும் சாப்பிடுங்க, வீடியோ எடுப்போம். இப்படி நின்னு சாப்பிடு, இப்படி நின்னு சாப்பிடு.
இங்கிட்டு வாங்க, அங்கிட்டு.
ஆ இப்போ ஆ இப்பதான் நல்லா இருக்கு. எடுங்க எடுங்க. ஏய் சூப்பர்.
அதான் இவ இருக்கிறாளே.
நீ ஒன்றுன்னா எச்சி பண்ணி அது யாருக்கு போக போதும்?
வீட்லயா சொன்னீங்க?
இல்ல, கிருஷ்ணன் சாப்பிட்டதை ராதை சாப்பிட்டுக்கிடுவாங்க.
அந்த ஊட்டி விடுங்க ராதைக்கு ரெண்டு பேரும்.
ஆ, ஊட்டி விடுங்க.
கிருத்திகா, ரியாக்கு ஊட்டு.
ரியா சாரா ஊட்டி விடுங்க.
இந்த ஆ ஊட்டு, ஆ ஊட்டு.
லாலா லிப்ஸ்டிக், லாலா லிப்ஸ்டிக்.
ம்.
வாய்.
ஆ. சிற்பி டார்லிங்,
ஸ்மைல் ப்ளீஸ்.
அவன் கிரீட கொஞ்சம் நேரம் வைங்க.
கட்டுன்னு சிரிங்க. சிரிங்க. உன்னை போட்டோ எடுப்போம்.
ஏய் சாய் இப்பதான் அமைதியா உட்கார்ந்திருக்கான். ஒரு போட்டோ எடுத்துருங்க.
சிரிங்க சிரிங்க.
உங்க ஆச்சியை விட்டு.
ம், அவங்கள எடு, அவங்கள எடு.
ஆ, எடு எடு.
இந்த பாப்பா எடு. கீர்த்தி பாப்பா போட்டோ எடு. கீர்த்தி கூப்பிடு. கீர்த்தி என்னை பாரு சொல்லு.
ஓகே.
ஆத்விகா இங்க பாருடா. இங்க பாருங்க, மேம் பாருங்க.
கிருத்திகா மேம், கிருத்திகா மேம்.
ஆத்விகா இங்க பாரு.
சாப்பிட்டியா? சாப்பிட்டியா?
இந்த வாய் தரேன், இந்த வாய் தரேன்.
இந்த நாலு பிள்ளைகளுக்கு இந்த பாடா இருக்கே.
இங்க பாரு சிரி.
கிளாஸ்ல எல்லாம் சமாளிக்கிறது திறமைதான்.
அது அம்மா அம்மாக்கள் இருக்கிறனால தான் இந்த பாடு.
ஆ
அம்மாக்கள் இல்லைன்னா பேசாம இருக்கும்.
ஆ ஆ போ, தரமாட்டேன் போ.
வாங்க சார்.
என்ன கரெக்ட்னையா?
இங்க பாரு, இங்க பாரு.
ஆ?
ஏ கேக்குடா.
இரு இரு இரு, கண்ணாக்கு கொடுக்கணும்.
சூப்பர்.
இரு, உனக்கு தருவாங்க.
ம்.
அழகா இந்த கண்ணை வெரி குட் ஆத்மிகா.
அதான் எல்லாரும் இது சூப்பரா செய்யறா பாரு ஆத்விகா.
ஆ, அந்த கண்ணா தானே கொடுக்குறான்.
கொடுங்க, இங்க கொடுங்க.
இங்க பாரு, இப்ப குடுக்கும் போது கிரீம் இல்லாத கேக் சாமி கொடுத்துட்டு நம்ம சாப்பிடும் போது கிரீம் கேக். ஆ சாமிக்கு
சாமிக்கு கிரீம் குடி. சாமி கொடு, குட்டி கிருஷ்ணா கொடு.
வாயில வைங்க.
சாப்பிடு உட்காந்து.
சாப்பிடு கிருஷ்ணா சொல்லு. கிருஷ்ணா சாப்பிட்டாரா? குடு, இன்னொரு தடவை குடு.
குடு, ஆ குடு குடு, க- கிருஷ்ணா குடு.
கிருத்திகா இன்னொரு தடவை குடு.
குடு குடு.
பக்கத்துல வச்சு குடு.
குட்டி கிருஷ்ணா குடு, குட்டி கிருஷ்ணாக்கு. ஆ, குடு.
இரு இரு, அடுத்து கிருத்திகா கொடுத்துட்டு வந்தானே.
குட் கேர்ள்.
ஆ போ, நீ போ, நீ போ. ஸ்ரீ சிற்பிகா.
இந்த குட்டி கிருஷ்ணன் இருக்கார்ல, அவருக்கு கொடு.
சாமி கொடு, சாமி கொடு.
சாமிக்கு ஃபர்ஸ்ட். கிருஷ்ணனுக்கு தான் இன்னைக்கு பர்த்டே. குடு, நல்லா குடு.
ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. வாய்க்கிட்ட வச்சு சொல்லுங்க.
ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
வை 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 வை. குடு, இந்த குடுத்துடு. நல்லா நல்லா நீட்டு. சாமிக்கு நீட்டு.
சாமி சாப்பிட்டா.
பாப்பா கிருஷ்ணா கேக் ஊட்டி விட்டு வா. கேக் கேக் ஊட்டி விட்டு வா. ஓடு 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 ஓடு.
எந்த கேக்?
இந்த.
இந்த கேக்கா, இந்த கேக்கா, இந்த கேக்கா?
ஆ, சூப்பரா வாயிலே ஊட்டிட்டா.
வெரி குட், வெரி குட். அப்படியே போட்டோ எடுக்கிறேன். நான் போட்டோ எடுக்கிறேன். இன்னொரு தடவை கொடு.
ஆ, வெரி குட்.
கிருத்திகா தான் சூப்பர் போட்டோ எடுக்கிறதுக்கு, மேக்கப் போடுறதுக்கு.
ஆ.